அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது எப்போவுமே பணம் வந்து கையில் தங்க மாட்டேங்குது, பணம் எங்ககிட்ட சேரவே மாட்டேங்குது அப்படின்னு பணத்தட்டுப்பாடு இருக்குதுன்னு கவலைப்படுறவங்கெல்லாம் கை விரல்களை ஒரு குறிப்பிட்ட முறையில் மடக்கி வச்சு கேட்கும்போது கட்டாயம் பணவரவு உண்டாகும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை வந்து இந்த நாளில் தான் செய்யணும், அந்த நாளில் தான் செய்யணுன்ட்டு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எத்தனை முறை வேணுமானாலும் அதை பயன்படுத்தலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த மெத்தடு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 100% பலன் வந்து கிடைச்சே தீரும். அடுத்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது வருஷத்தில் ஒரு 48 நாட்கள்ங்கிறத ஒதுக்கி முருகப்பெருமானுக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு அமையும், இன்னும் பல யோகங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த 48 நாட்கள் அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்கிற நாட்களை காட்டிலும் கரெக்டாக நம்ம தைப்பூசத்தன்னைக்கு அந்த 48வது நாள் வர மாதிரி கணக்கு வச்சு விரதம் இருந்தோம் அப்படிங்கும்போது கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். அதாவது நடக்காத விஷயத்தையும் வந்து நடத்தி காட்டும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும்னா எப்போ தொடங்கணும், விரதம் எப்படி இருக்கணும், எதெல்லாம் கடைப்பிடிக்கணும், அதெல்லாம் சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். தேவைப்படுறவங்க அதை வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது அப்படி நிறைவேறாத கோரிக்கை இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அந்த 48 நாட்களை பயன்படுத்திக்கோங்க. விரதம் இருக்கலைனாலும் கூட நீங்கள் அந்த 48 நாளும் சாதாரணமாக தீபமேற்றி வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்தின் 21ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. முதல் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பெருமாள் வழிபாட்டிற்கும் ஹனுமந்தர் வழிபாட்டிற்கும் உரிய சனிக்கிழமை. மார்கழி மாதம்ங்கிறதே பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். அதே போல் ஹனுமந்தர் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் தான் அவதாரம் எடுத்தார். அதனால் அவருக்கு உரிய மாதத்தில் வர இந்த முதல் சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி 3 3 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆங்கில தேதி 21, இதில் வர ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்து இந்த மாதம் பார்த்திங்கன்னா 12வது மாதம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 3 அப்படின்னு வந்து கிடைக்கும். அப்போ 3 3 அப்படிங்கிற சேர்க்கை கிடைக்குது.
3ங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 6 6 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மார்கழி மாதத்தின் 6ஆம் தேதி. அடுத்து இந்த வருடமும் பார்த்திங்கன்னா 24வது வருடம். அப்போ இதனுடைய சேர்க்கைங்கும் போது நமக்கு 6 அப்படின்னு வந்து கிடைக்கிது. இப்போ 3 3 6 6, ஏன்னா 6ங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரியது, முருகப்பெருமானுக்கும் வந்துட்டு உரியது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பணவரவிற்குண்டான பரிகாரங்கள் எல்லாத்திற்குமே அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நாளில் உங்களுக்கு நான் கஷ்டங்கள் தீர்வதற்குண்டான ஒரு பரிகாரத்தையும் சொல்லிடுறேன். அதே சமயத்தில் பணம் வந்து அதிகப்படியாக சேர்வதற்குண்டான பரிகாரத்தையும் வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர்த்து வாழ்க்கையில் அவங்க எத்தனை தான் பரிகாரம் செஞ்சாலும் அதுக்குண்டான பலன்கள் வந்து கிடைக்கல அப்படிங்கும்போது அவங்களுடைய முற்பிறவி பலன்கள், அதாவது நம்மளுடைய கர்மவினை வந்து தடையாக இருக்கலாம். அப்போ அதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது சின்ன சின்ன கஷ்டங்கள் தீர்வதற்கான பரிகாரத்தையும் நம்ம செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஈஸியாக அதை வந்து டேக்கிள் பண்ணிக்கலாம். அதனால் கஷ்டம் தீரத்துக்காக சனிக்கிழமை நாளில் கடுகு வச்சு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அதை முதல்ல நீங்கள் இன்றைக்கி செஞ்சுருங்க. அதாவது இப்போ நான் சொல்கிற 2 பரிகாரத்தையும் நீங்கள் இந்த சனிக்கிழமை நாள்னு கணக்கு வச்சுட்டு செஞ்சால் போதும். நீங்கள் வந்து இந்த டைமில் பண்ணலாமா அந்த டைமில் பண்ணலாமான்ட்டு நீங்கள் எதுவுமே போட்டு குழப்பிக்கவே தேவை கிடையாது. அதுவும் நான் கஷ்டங்கள் தீர பரிகாரம்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி செஞ்சீங்கன்னாலும் ஓகே தான். மொத்தத்தில் சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதாவது இந்த கடுகு பரிகாரங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இறந்து போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பார்த்திங்கன்னா வேறு உலகத்துக்கு சொந்தமானவங்க இருந்தாலும் நம் மீதுள்ள அதீத பிரியத்தால் நம்ம தேடி அடிக்கடி வருவாங்க, வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த காலங்களில் வந்து சொல்லுவாங்க. அப்படி நமக்கு நெருக்கமானவங்களாக இருந்தாலும் அவங்க வந்து வேறு ஆத்மா, அது நம்மளோட வந்து இணைய முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அவங்க எவ்வளோதான் பிரியமானவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களால எந்த கெட்டதும் இல்லைனாலும் சரி, அது தவறு தானே. அப்படி இருக்கும்போது நம்ம கடுகை வந்து வாசப்படியில் வந்துட்டு தூவி விட்டோம் அப்படின்னா அவங்க வந்து வரமாட்டாங்க அப்படின்னு வந்து நம்மளுடைய மூதாதையர்களே வந்து சொல்லிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு சக்தி இந்த கடுகுக்கு உண்டு. அத்தகைய கடுகை பயன்படுத்தி நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது எந்த ஒரு கஷ்டங்களும் கடன் பிரச்சனையும் கர்ம வினைகளும் எதுவுமே நம்மள நெருங்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸும் கிடையாது. நம்ம பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றுற மாதிரி இருந்தால் தான் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது, வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தா சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். இதுக்கு நீங்கள் பூஜையெல்லாம் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆனால் ஒரு சின்ன ஒரு ரூல்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து தான் செய்யணும். அதாவது நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைகள் எல்லாம் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து தான் செய்யணும். இப்போது சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, லீவுக்கு அம்மாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் அங்கேருந்து செய்யக்கூடாது. நீங்கள்லாம் அடுத்த வாரம் சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். என்ன இன்றைக்கி செய்யும்போது நான் சொன்ன மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நிறைய ஒரு சேர்க்கை வந்து அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் கூடுதல் சிறப்பு. முடியலங்கும் போது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த வாரம் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகிற சாதாரண கடுகையே நீங்கள் எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கிட்டு எங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள் எல்லா பிரச்சனையும் வந்து நீங்கணும் அப்படின்னு மனதார பெருமாளையும் ஹனுமந்தரையும் இன்றைய நாளுக்குண்டான சனீஸ்வரரையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு உங்களுடைய பெட்ரூமில், அதாவது நீங்கள் படுத்து தூங்கக்கூடிய அறை, நீங்கள் ஹாலில் தான் படுப்பீங்கன்னா ஹாலில் கூட இதை வந்து பண்ணலாம். அங்கே 4 பக்கத்துலேயும் நீங்கள் அப்படியே லைட்டாக, இப்போ ஒரு ரூம்னா 4 கார்னரும் இந்த 4 ஓரங்களும் இருக்கு இல்லையா, இந்த 4 சைட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடுகு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதாவது இந்த கடுகு வந்து ஓரமாக இருக்கணும், நடுவுலலாம் இருக்கக்கூடாது. அந்த செவுத்தோரமாக அப்படியே ஒரு 2-3 கடுகாவது அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து சுற்றிலையும் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் படுக்கக்கூடிய அறையில் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சனிக்கிழமை பண்ணீங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் வீடு கூட்டும்போது நீங்கள் அதை எல்லாத்தையும் கூட்டி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா கற்பூரம் வச்சு எரிச்சிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடலாம். சரி, இது வந்து கஷ்டங்கள் தீர்வதற்கான பரிகாரம். அடுத்து வந்து பணவரவிற்குண்டான பரிகாரம். இதுவும் பார்த்திங்கன்னா கடுகு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதை பற்றி நம்ம சேனலில் இப்போ சேனல் ஆரம்பித்து 2 வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு பதிவுலேயே இதை பற்றி போட்டிருக்கிறேன். இருந்தாலும் நம்ம இன்றைக்கி இந்த பரிகாரத்தை செய்யும்போது நிச்சயமாக நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி சேர்க்கை வந்து அந்த மாதிரி அம்சமாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது வந்துட்டு நான் உங்களுக்கு மதியம் வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ சொன்னேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். நான் கண்டிப்பாக மத்தியான வீடியோவில் வந்துட்டு அதை வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 5ங்கிறது நல்லா ஒரு அதிகப்படியான பண வரவை ஈர்த்து தரக்கூடிய எண்ணுன்னு சொல்லலாம், குபேரருக்கு உரியதுன்னு சொல்லலாம். அதனால் இதை வந்து எடுத்துகிட்டு நல்ல ஒரு சுத்தமான தண்ணியில் வந்து கழுவிட்டு நல்லா வந்து அதை ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தியோ அல்லது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தியோ இப்போ இந்த 5 ரூபாய் நாணயத்தினுடைய ஒரு பகுதியில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நமக்கு 8 8ங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அதே போல் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை 2024ன்னு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 8. அதனால் இந்த இடத்துல நம்ம 8 8ன்னு வந்தால் எப்போவுமே நான் சொல்கிறது தான், இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதனுடைய மறுபுறம் வந்து திருப்பிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் 808 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஒரு பக்கம் 808, இன்னொரு பக்கம் இன்ஃபினிட்டி சிம்பிள் இது போட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசை உங்கள் வீட்டில் கடுகு போட்டு வச்சுருக்கிறீங்க இல்லையா டப்பா, அந்த கடுகு டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் மறைச்சி வைங்க. கொஞ்சம் கடுகு நல்லா தோண்டி அதுக்குள்ளே இந்த 5 ரூபாய் வச்சு மேலே இன்னும் கொஞ்சம் கடுகு வச்சு நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. இதை நீங்கள் எப்போவுமே மாற்றணுன்ட்டு அவசியமே கிடையாது. இது 6 மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கலாம். எப்போவாச்சும் அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்போ வேணும்னா இந்த காசையும் எடுத்துகிட்டு நீங்கள் இன்னொரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இதே பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 2 பரிகாரத்துலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே அற்புதமான பலன் தரக்கூடியது. செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.